பச்சை சுண்டக்காய் கிரேவி கசப்பு இல்லாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பச்சை சுண்டக்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். அலசி எடுத்துடலாம். அலசி தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கவரில் போட்டு ஈவன் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஒரு கல்லை வச்சு தட்டணும்னு பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் ஓப்பன் ஆயிரும். பச்சை சுண்டக்காவை அலசிய பின்னு தான் இந்த மாதிரி நம்ம தட்டி எடுக்கணும். அப்பதான் அந்த விதையெல்லாம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். தாளிக்க எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, பிரியாணி இலை, கிராம் 2, பட்டை, கல்பாசி, சின்ன வெங்காயம் கட் பண்ணது ஒரு கப். ஸ்டவ்வை சிம்ல வச்சு நல்லா வதக்கிடலாம். வரமிளகாய் 2, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். கட் பண்ணிய மீடியம் சைஸ் தக்காளி 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன். பச்சை வாசம் போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கிடலாம். நம்ம தட்டி எடுத்த சுண்டக்காவை அப்படியே இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு கல் உப்பு. நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை மூடி சிம்லே வச்சு அந்த தக்காளியிலே நல்லா வதங்கணும். அரைக்க அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கட் பண்ணிய தேங்காய் ஒரு அரை கப், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுடலாம். மூடி வேக விட்டுடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்ச தேங்காவை சேர்த்துடலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பச்சை சுண்டைக்காய் நன்மை பார்த்தீங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்தும், இரத்த சோகையை விரட்டும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது, நார் சத்து இரும்பு சத்து உள்ளது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மூடி ஒரு கொதி விட்டுடலாம். பாருங்க, சுண்டைக்காய் அந்த தேங்காய்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கசப்பு இல்லாத பச்சை சுண்டக்காய் கிரேவி ரெடி.